எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்னென்னா பாக்கு விதைங்க. இது ஃபேஸ்புக் நண்பர் ஒருத்தர்கிட்ட வாங்கினேங்க, விலைக்கு வாங்கினேன். ஒரு பாக்கு விதை 7 ரூபாய்ன்னு வாங்கியிருந்தேங்க. அதை என்ன பண்ணேன்னா நைட்டு ஊற வச்சுட்டேன். 2 வெரைட்டி, ஒன்று மங்களா, இன்னொன்று மோகித்து. நைட்டு வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். அது ஊற வச்ச பிறகு அடுத்த நாள் காலையில் எடுத்து விதைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். நைட்டு ஊற போட்டுட்ருக்கேன். இது வந்து ஒரு வெரைட்டிங்க. எது மங்களா எது மோகித்துன்னு தெரில. ஒன்று வந்து நல்லா பெருசாக இருக்குது, இன்னொன்று வந்து சைஸு நார்மல் சைஸாக இருக்குது. இது ஃபுல்லாக வந்து நம்ம ஒரு ஓரக்கரையில் நட்டு அது மேலே பாக்கு மரத்தில் மிளகு கொடி விற்றுடலாங்கிற ஒரு ஐடியாங்க. அதுக்காக ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரை பண்ணுறான். இது நைட்டு ஊற வச்ச பிறகு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அது ஆல்ரெடி வந்து லைட்டாக வேர் விட்டுருந்துச்சு. அவர் கொடுத்தம்போதே பார்த்தீங்கன்னா நல்லா லைட்டாக அது நூல் மாதிரி, அதாவது ஒயிட்டாக லைட் ஒயிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் அந்தளவுக்கு வேர் இருக்குங்க. அதை எடுத்து என்ன பண்ணோன்னா, எதுக்கும் நைட்டு கொஞ்சம் ஊற வச்சு விதைச்சி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் விதைச்சிடலான்ட்டு விதைச்சேங்க. சும்மா இப்போ போட்டிருக்கேன். அது எத்தனை நாள் கழித்து முளைச்சி வரும்னு தெரியல. பார்ப்போம் அது க்ரோத் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு முளைப்பு திறன் இருக்குது, அவங்கக்கிட்ட வாங்கினது ஓகேவா அப்படின்ட்டு. முளைப்பு திறன் நல்லா இருந்துச்சுன்னா ஒரு நம்பர் தரேன், நீங்கள் வேணும்னா வாங்கிக்கோங்க. ஒரு பாக்கு விதை 7 ரூபாங்க இப்போ இன்றைக்கி டேட்.